அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு அழகு செடி, இல்லை இல்லை அழகு கொடின்னு தான் இதை சொல்லணும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா மயில் மாணிக்கம். இதனோட தாவரவியல் பெயர் வந்து ஐப்போமியா குமோக்லேட். மலையாளத்தில் இதை வந்து ஆகாசமுல்லன்னு சொல்கிறாங்க. தெலுங்கில் இது காசிரத்தினம்னு சொல்கிறாங்க. மராத்தியில் இதை கணேஷ்வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. வங்காள தேசத்தில் வந்து தாருலதா, காமலதா, குஞ்சலதா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆண்டு பயிர். மயில் மாணிக்கம்னு ஏன் இதுக்கு பேர் வந்தது அப்படின்னாக்கா, இதில் பூக்கக்கூடிய பூக்கள் வந்து ரொம்ப அழகான அடர் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதனோட வடிவம் வந்து மயில் தொகை போல் விரிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட இலைகள் வந்து மயிர் கணுக்கள் போல் இருக்கிறதால இதை வந்து மயிர் மாணிக்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பூக்கள் வந்து அடர் சிவப்பு, வெள்ளை மற்றும் பிங்க் கலரில் கூட இதனோட பூக்கள் இருக்குது. பூக்கள் வந்து அதிக அளவில் பூக்கக்கூடிய கொடி இது. அதாவது கணுக்கு கணு பூ இருக்கும். வெப்பத்தை விரும்பி வளரக்கூடிய செடி இது. நாம் வீட்டில் வளர்க்குற மற்ற கொடி வகைகளை விட இது வேகமாக வளரும் தன்மை இருக்குது. இதுக்கு நல்ல சூழ்நிலையில் 10லேருந்து 15 அடி உயரத்துக்குள்ளே இது வளரும். இதுக்கு குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரம் வந்து சூரிய ஒளி தேவை. இந்த கொடி வந்து ஃபென்ஸ் மாதிரி வேலியில் ஏற்றி விடலாம், இல்லை பெர்கோலான்னு சொல்கிறோம் இல்லையா, வளைவுகளில் ஏற்றி விடலாம். இல்லைன்னா சாதாரண ஒரு கொம்பு பற்றி படர்ந்து வளர்கிறதுக்கு ஒரு கொம்பு நட்டு வச்சா கூட ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துடும். அப்பப்போ தேவையில்லாத பக்கவாட்டு கிளைகளை வந்து வெட்டி விட்டுட்டாக்க நல்லாவே பூக்கும். இந்த மயில் மாணிக்கம் செடிகளை வந்து விதைகள் மூலம்தான் நம்ம இனப்பெருக்கம் செய்ய முடியும், அதாவது வளர்க்க முடியும். இது ஒரு சீசனில் மறுபடியும் காஞ்சி போயிடும். புதுசாக ஒரு விதையை போட்டு தான் உருவாக்க முடியும். பல ஆண்டுகளுக்கு இதை வச்சு பராமரிக்க முடியாது. இதனோட விதைகள் பார்த்திங்கன்னா ஜீரகத்தை விட கொஞ்சம் பெருசாக கருப்பு நிறத்தில் இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காட்டுறது நல்லா முத்துன விதை உள்ள ஒரு பாடு. அது அந்த பச்சை கலரில் முத்து முத்தாக இருக்கிறது விதை தோன்ற ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். அதனோட விதைகள் வந்து இப்படி தான் கருப்பு கலரில் இருக்கும். விதைகளை மண் கலவையில் மற்ற விதைகள்லாம் விதைக்கிற மாதிரி தான் விதைச்சி மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு வரணும். இது ஒரு வாரத்திலேருந்து ஒரு 15 நாளைக்குள்ளேயே நல்லா புது விதைகளாக இருந்தால் ஒரு வாரத்தில் முளைச்சிடும். இல்லைன்னா ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே அது நல்லா முளைச்சி வெளியில் வந்துடும். இதில் பூக்கள் மட்டும் அழகு இல்லை, இதனோட இலைகள் கூட ரொம்பவே அழகாக இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு நல்லா வளர்ந்து பூ எடுக்கிறதுக்கு ஒரு 50லேருந்து 60 நாட்கள், அதாவது ஒரு 2 மாதம் ஆகும்.
இது மருத்துவ குணம் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட இலைகளை அரைச்சி மேலே கை காலில் பூசி வந்தோன்னா கட்டிகள் ஏதாவது இருந்தால் விரைவில் குணமாகும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு பொடுகு பிரச்சனையை வந்து ஒரு பெரிய தீராத பிரச்சனையாக இருக்கும், எவ்வளோ ஷாம்பு போட்டாலுமே. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதனோட இலைகளை அரைச்சி தலையில் பூசி குளித்து கொஞ்ச நேரம் ஊறின பிறகு குளிச்சுட்டு வந்தோம்னாக்க பொடுகு பிரச்சனை தீர்றதோட முடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறுகள், கருப்பை பிரச்சனைகள், நீர்க்கட்டி பிரச்சனைகள், சிறுநீர் கோளாறுகள், இது எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலுமே இதனோட பூக்களும் இலைகளுமே கூட அவ்வளவு அழகுன்றதை எல்லாரும் ஒத்துட்டு தான் ஆகணும். அதனால் இது அழகுக்காகவே ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் நம்ம வளர்க்கலாம். மிக எளிதாக விதைகள் மூலம்தான் இதை நம்ம வளர்க்க போகிறோம். அது ஒரு ஒரு சீசன் முடிஞ்சதுமே அதுலேருந்து விதைகளை சேகரித்து வச்சு மறுபடியும் புது செடிகளை உருவாக்கி எப்பொழுதுமே நம்ம பசுமையான தோட்டத்தில் அழகான பூக்களை நம்ம பெறலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.